தெலங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் போலீசார் முப்பத்தி ஒன்பது திருநங்கைகளுக்கு போக்குவரத்து காவலர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பணி கொடுத்துள்ளது. மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக திருநங்கைகளை பொறுத்தவரை தற்போதைய சூழலில் நிறைய துறைகளில் வந்து அவர்கள் சாதனை நிகழ்த்தி வருகிறார்கள். அவர்களுக்கான வழி கிடைக்கும் பட்சத்தில் அவர்கள் தங்களின் திறமையை வந்து பல துறைகளில் நிரூபித்து வருகிறார்கள். குறிப்பாக அரசியலாகட்டும், ஐடி ஃபீல்டாகட்டும், அதே போல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் மிகுந்த ஒரு அர்ப்பணிப்பும் அக்கறையுடன் அவர்கள் அந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஹைதராபாத் போலீசார் வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது திருநங்கைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு போக்குவரத்து காவலர்கள் பயிற்சி கொடுத்து அவர்கள் முக்கியமான சந்திப்புகளில் அவர்களை பணியில் அமர்த்த இருக்கிறார்கள். இது ஒரு மிகுந்த வரவேற்பை சமூக ஆர்வலர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஹைதராபாத் மாநகரத்தை பொறுத்தவரை மிகுந்த ஒரு வாகன நெருக்கடி உள்ள இடமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அங்கு அப்படி வாகன நெரிசல் அதிகம் உள்ள சந்திப்புகளில் வந்து இந்த திருநங்கைகளை பணியில் அமர்த்த தற்போது அவர்களுக்கு பயிற்சி அளித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதற்கு முன்னதாக இதற்கும் தமிழகம்தான் ஒரு முன்னோடி மாநிலமாக இருந்துள்ளது. குறிப்பாக மூன்று ஆண்டுகளுக்கு முன் ஒரு திருநங்கை வந்து உதவி ஆய்வாளராக குறிப்பாக சென்னை சூளைமேடு காவல் நிலையத்தில் பணியில் சேர்க்கப்பட்டார். அதை தொடர்ந்து இந்த முப்பத்தி ஒன்பது திருநங்கைக்கும் ஹைதராபாத் போலீசார் வந்து போக்குவரத்து காவல்துறையில் பணி வழங்கி இருக்கிறார்கள். அதாவது ஒரு சமூக மாற்றத்திற்கான முன்னெடுக்கப்பட்ட எந்த திட்டமானாலும் அவர் தமிழகத்திலிருந்து சென்றது என்பது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது.